Hello friends, welcome to Sudha's Kitchen Recipes. இன்னைக்கு நம்ம கொள்ளு சாதம் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த சாதத்துக்கு ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோங்க. அதுக்கு 3 கொத்து கறிவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோங்க. 7 பல் பூண்டு உரித்து வச்சுருக்கோங்க. 4 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கோம். அரை ஸ்பூன் சோம்பு எடுத்து வச்சுருக்கோங்க. 1.5 ஸ்பூன் சீரகம் வச்சுருக்கோங்க. இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிக்கணும், தண்ணீர் சேர்க்காம. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுருக்கோங்க. 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாங்க. 1/4 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரணுங்க. இப்போ நம்ம 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கோங்க. 2 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை வச்சுருக்கோங்க. 2 கொத்து கறிவேப்பிலை வச்சுருக்கோம். இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம கறிவேப்பிலை மல்லி சேர்த்துக்கலாங்க. 1/4 டம்ளர் கொள்ளு எடுத்து 5 மணி நேரம் ஊற விட்டு நல்லா சுத்தமாக கழுவிட்டு குக்கரில் சேர்த்து 1/4 ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் ஆயில் சேர்த்து 3 விசில் வச்சு எடுத்துருக்கோங்க. வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க, ஓரளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம அரைச்சோம் பார்த்திங்களா, தண்ணீர் சேர்க்காமல் இது போல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துருக்கோம். இப்போ இந்த மசாலாவை நம்ம சேர்த்துக்கலாங்க.
இதை சேர்த்த உடனேயே நமக்கு நல்லா கமகமன்னு வாசமாக இருக்குங்க. இப்போ இதையுமே சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்குனா போதுங்க. இப்போ நம்ம தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். இது கூடவே நமக்கு சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணுங்க. நம்ம கொள்ளு வேக வைக்கும் பொழுதே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். கொள்ளு வேக வைக்கிற தண்ணியையுமே நம்ம சேர்த்துக்குவோங்க. அதனால் உப்பு பார்த்து சேர்த்துக்கணும். இப்போ நம்ம இது கூட மசாலா சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, சிறிதளவு மஞ்சள் தூள் வச்சுருக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணுங்க. இப்போ நம்ம சாப்பாட்டுக்கு தேவையான அளவு தண்ணீர் சேர்த்துக்கணுங்க. இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசி எடுத்துருக்கோங்க. கொள்ளு வேக வைத்த தண்ணீர் ஒரு டம்ளர் சேர்த்துருக்கோங்க. இது கூடவே 2 டம்ளர் தண்ணீர் சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணீர் சேர்த்துக்கணுங்க. கொள்ளு வேக வைத்த தண்ணீரோட சேர்த்து 3 டம்ளருங்க. நம்ம ஒரு டம்ளர் அரிசி எடுத்து நல்லா கழுவிட்டு 15 நிமிஷம் ஊற விட்டுருந்தோங்க. இப்போ அதை நல்லா தண்ணீர் வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ வேக வைத்த கொள்ளு பருப்பு 1/4 டம்ளர் அளவு சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இது போல் தான் சேர்த்துக்கணும். இப்போ நம்ம கொள்ளு பருப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், அரிசி கொள்ளு பருப்பு எல்லாம் கரெக்டான அளவில் இருக்குது. இப்போ நம்ம குக்கரை மூடிக்கலாங்க. இப்போ வெயிட் வச்சு 3 விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நமக்கு கேஸ் ரிலீஸ் ஆன பிறகு இப்போ நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக சாதம் வந்திருக்கு. நாம் சேர்த்திருந்த மசாலா தண்ணீர் எல்லாமே கரெக்டான அளவில் சேர்த்துருக்கோம். நீங்கள் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது லஞ்ச் பாக்ஸுக்கு கூட நீங்கள் கொடுத்து விடலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஹெல்தியான டேஸ்டான சூப்பரான கொள்ளு சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.